om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, நீ கஷ்டப்பட்டே ஆகணும்னு எழுதியிருந்த உன்னுடைய தலையெழுத்துக்களை எல்லாம் மாற்றி எழுதி உன்னுடைய கெட்ட காலத்தையும் முடிச்சு வச்சு உனக்கான நல்ல நேரத்தை கொடுப்பதற்காக தான் உன் அப்பன் murugan இப்போது உன்னை தேடி வந்திருக்கேன். அது மட்டும் இல்லாம எல்லாமே உனக்கு நல்லபடியாக நடக்கும்படி செய்வதற்காகவும் தொடர் வெற்றிகளை உன் வாழ்வில் தொடர்ந்து கொடுப்பதற்காகவும் உனக்காக உன் வீட்டில் உன் கூடவே நான் இருக்க போறேன். வாழ்க்கைங்கிறது கண்டிப்பா வாழ்வதற்காக தான் நீ பிறந்திருக்க. அப்படி இருக்கும்போது இப்படியே நீ கஷ்டப்படும்படி எப்படி நான் விட்டு வைப்பேன்? கூடிய சீக்கிரம் இப்போது நீ கவலைப்படும் அத்தனை விஷயங்களையும் சரி செஞ்சு உனக்கான கெட்ட காலத்தையும் முடிச்சு வச்சு உனக்கான நல்ல விஷயங்களை நீ நினைச்சது போல ஆசைப்படுறது போல உனக்கு நடத்தி தரப்போகிறேன். உன் அப்பன் murugan உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எதை நினைச்சும் வருத்தப்படுவதோ வேதனைப்படுவதோ வேண்டாம் என் செல்வமே. கண்மூடித்தனமாக நீ கண்டவங்களையும் நம்புவதை விட கண்ணை மூடிக்கிட்டு இந்த கடவுள் murugan ஐ நம்புவதன் மூலமாக எல்லாமே உன் வாழ்க்கையில சரியாயிடும். எப்பவுமே ஒரு மரத்துல பழங்கள் இருந்தா அதை பறவைகள் தேடி வருவதைப் போலதான் உன் கையில காசு பணம் இருக்கிற வரைக்கும் உறவுகள் உன்னை தேடி வரும். அதுவே கையில எதுவும் பெருசா இல்லைனா நீ கஷ்டப்படுறன்னு தெரியும் போது உறவுகள் உன்னை விட்டு வெகு தூரம் ஓடக்கூடிய சூழ்நிலையும் காலமுமாகத்தான் இது இருக்குது. உன்னுடைய எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வச்சு உனக்கான நல்ல நேரத்தை உருவாக்கி உன் கூடவே இருந்து உனக்கு அருள் செய்வதற்காக உன் அப்பன் murugan நான் வந்த பிறகு இனிமே நீ எதை நினைச்சும் வருத்தப்படவோ வேதனைப்படவோ வேணாம். உன் வேதனைகளை யாராவது புரிஞ்சுக்க மாட்டாங்களா? யாராவது உன்னிடமிருந்து அதை பகிர்ந்து கொள்ள மாட்டார்களா? உன் மனசுல பாரம் குறைஞ்சு உன்னால நிம்மதியாக வாழ முடியுமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்க உனக்காகவே எல்லா போராட்டங்களையும் முடிச்சு வச்சு உனக்கான நல்லதை செய்வதற்கு தயாராயிட்டேன். இப்போதே என்ன பிரச்சனை உனக்கு இருந்தாலும் உன் மனசுல என்ன ஓடிக்கிட்டு இருந்தாலும் அதை அப்படியே என்கிட்ட ஒப்படைச்சிட்டு நீ மனசுக்கு ஓய்வு கொடு. உனக்கு நிழலாக நான் உன் கூடவே இருந்து நீ நினைச்சது போல உன் வாழ்க்கையை மாத்தி காட்டுறேன். முதல்ல உன் மனதை அமைதிப்படுத்தினாலே நான் உனக்கு துணையாக இருந்து எல்லா நல்ல விஷயங்களையும் செய்திடுவேன் என் செல்வமே. அடுத்தவங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுத்து ஏழையானாலும் பரவாயில்ல, ஆனா ஒருபோதும் யாரையும் ஏமாத்தி அடுத்தவங்களுடைய காசை எடுத்து நீ பணக்காரனா சம்பாதிக்கணும்னு நினைக்காத. அடுத்தவனை ஏமாத்தி சம்பாதிச்ச பாவம் ஒருபோதும் உன்னை நிம்மதியா வாழ விடாதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு மௌனமாக உண்மையாக நேர்மையாக உன் வேலைகளை செய்ய.
உன் கண்களில் கூடிய சீக்கிரம் ஆனந்த கண்ணீர் வரும்படியும் நீ அழகான வாழ்க்கையை வாழும்படியும் செய்வதற்காக தான் உன் அப்பன் murugan உனக்கான கனவுகளை நிறைவேற்ற வந்திருக்கேன். நான் உனக்கு துணையா இருக்கும்போது இனி எல்லாமே நல்லபடியாக நடந்தே தீரும். உன் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு, இனிமே எதுவுமே சரியா வராதுன்னு நீயாக ஒரு தப்பு கணக்கு போடாதே. உன் தலையெழுத்தை மாற்றி உனக்கான நல்லதை செய்வதற்காக உன் அப்பன் murugan வந்துவிட்டேன் அல்லவா? இனிமே உன் வாழ்க்கை முழுவதும் கஷ்டன்ற பேச்சுக்கே இடமில்லாம எல்லாமே நல்லபடியாக நடக்க போகுது. உனக்கு துணையா நான் இருக்கும்போது எல்லா வேதனைகளையும் சோதனைகளையும் முடிச்சு வச்சு உனக்கான சாதனை காலத்தை உருவாக்குவேன். எப்போதும் எந்த சூழ்நிலையிலையும் நீ கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கிறதால இங்கு எதுவும் மாற போறதில்ல. நம்பிக்கையோடு நீ இருந்தீனா நீ விரும்பி கேட்ட அனைத்தையும் உன் வாழ்க்கையில நான் கொண்டு வந்து கொடுப்பேன். எல்லா மங்களங்களும் உன் வாழ்வில் உண்டாகும் என் செல்வமே. நீ தவமாய் தவமிருந்து வேண்டி கேட்ட அத்தனை விஷயங்களையும் உனக்காக நான் நிறைவேற்றி கொடுக்க போறேன். நீ சிந்திய கண்ணீர் எல்லாம் இனி ஆனந்த கண்ணீராக மாறும். நீ என் மேல வச்சிருக்க நம்பிக்கையும் உன்னுடைய பொறுமையும் ஒருபோதும் உன்னை கைவிடாம உன் வாழ்க்கையை உயர்த்தி தரப்போகுது. இந்த நிமிஷம் நீ ஆரம்பிச்சா கூட நீ எவ்வளவோ உயரத்துக்கு நிச்சயமாக போக முடியும். நம்பிக்கையோட முயற்சி செய். கண்டிப்பா உன் பிரார்த்தனைகளையெல்லாம் நிறைவேற்றி நீ கேட்ட காரியங்களையெல்லாம் உனக்கு வெற்றிகரமாக நான் முடிச்சு தர்றேன். எத்தனையோ பிள்ளைகள் எனக்கு பூஜை செய்ய முடியாம விரதம் இருக்க முடியாம மனசுக்குள்ள தவிச்சுக்கிட்டு ஆசையோட எதிர்பார்த்து காத்திருக்கிறாங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு அவர்கள் சந்தர்ப்ப சூழ்நிலை சரியில்லாத காரணத்தால தான் அவங்க நினைச்சது போல என்னை வணங்க முடியலன்றதை புரிஞ்சுக்கிட்ட நானு அவர்கள் விருப்பத்தை எல்லாம் நிச்சயமாக நிறைவேற்றுவேன். உன் வேண்டுதல்கள் அனைத்தையும் உன் அப்பன் murugan நிறைவேற்றி தர தயாராக இருக்கும்போது நீ ஏன் வருத்தப்படுற? உன்னை முழுமையாக ஆட்கொண்டு உனக்கான நல்ல விஷயங்களையெல்லாம் செய்ய நான் வந்துட்டேன். நிச்சயமா உன்னுடைய துயரத்திலிருந்து உன்னை கை கொடுத்து நான் மீட்டெடுப்பேன். உனக்கான நல்ல நேரம் இப்போது வந்துடுச்சு என் செல்வமே. மீறா துயரங்களிலிருந்து உன்னை மீட்டெடுக்க உன் அப்பன் பழனி ஆண்டவன் நான் துணையாக இருக்கும்போது நீ ஒருபோதும் கலங்காதே. உன்னை மீறி நடக்கிற எதையுமே உன்னால சரி செய்ய முடியாதுன்னு உனக்கு தெரியும் தானே? அதனால உன் கைகளுக்குள்ள உன் கட்டுப்பாட்டுக்குள்ள எதுவும் இல்லைன்றதை புரிஞ்சுக்கிட்டு எல்லாத்தையும் என் பொறுப்புல ஒப்படைச்சிடு. உன்னுடைய தன்னம்பிக்கைக்கும் உன்னுடைய நல்ல மனசுக்கும் ஏற்றாற் போல எல்லாவற்றையும் நல்லபடியாக நான் நடத்தி தரேன். தான தர்மங்களை செய்யக்கூடிய நல்ல மனசை நான் உனக்குள்ள கொடுத்துருக்கேன். அது மட்டும் இல்லாம அறியாம இருளை அகற்றி உனக்கான நல்லதை செய்வதற்கு உன் அப்பன் murugan தயாரா இருக்கும்போது நீ ஏன் வருத்தப்படுற?
இப்போதே உன் மனம் வேதனைப்படும் அத்தனை விஷயங்களையும் சரி செஞ்சு உனக்கான சந்தோஷத்தை கொடுக்குறேன். நேர்மையாகவும் உண்மையாகவும் வாழ நினைக்கிற உன் வாழ்க்கையில இனி எந்த பிரச்சனையும் வராம நான் உனக்கு துணை நிற்பேன். நீண்ட காலமாகவே நிறைய பிரச்சனைகளை எதிர்கொண்டு வாழ்ந்து வரும் உன் வாழ்வில் இனி எந்த கஷ்டமும் கவலையும் இல்லாத அளவுக்கு எல்லா சூழ்நிலைகளையும் நான் சரி செஞ்சிடறேன். என்னுடைய இந்த வார்த்தைகள் கண்டிப்பாக கூடிய விரைவில் உன் வாழ்வில் நடக்க தான் போகுது. நீயும் நிம்மதியோட மகிழ்ச்சியோட வாழும்படி நான் செய்யத்தான் போறேன் என் செல்வமே. நீ கேட்ட அனைத்தையும் உன் கைகளில் கொடுப்பதற்கு உன் அப்பன் murugan தயாராக இருக்கும்போது இனி நீ எதுக்காகவுமே வருத்தப்பட வேண்டியதில்லை. உன் விருப்பங்கள் அனைத்தும் உன் வாழ்வில் அழகாக நடப்பதையும் நீ எதிர்பார்த்த காரியங்களெல்லாம் வெற்றிகரமாக முடிவதையும் பார்த்து நீ மனம் மகிழ்ச்சி கொள்ளப் போகிறாய். அந்த அளவுக்கு உன் அப்பன் murugan உனக்கு துணையாக இருக்க போறேன். இனி எல்லாமே உன் விருப்பப்படிதான் உன் வாழ்வில் நடக்கும். நீ நினைச்சதை விட ஒரு படி அதிகமாகவோ குறைவாகவோ கூட எதுவும் நடக்கும்படி நான் விட்டுட மாட்டேன். எல்லாவற்றையும் சரியாக உனக்கு சந்தோஷம் தரும் விதத்தில் நடத்தி முடிச்சு சகல செல்வங்களையும் சந்தோஷங்களையும் கூட உன் கைகளில் நான் கொடுத்துட்றேன் என் செல்வமே. இந்த அப்பன் murugan ஒரு தடவை சத்தியமா நீ வாக்கு கொடுத்தேன்னா அது ஒருபோதும் பொய்யாக போகாது. இப்போதே உனக்கு நன்மைகள் நடக்கும்படியும் நல்லது நிகழும்படியும் செய்ய போறேன். இதுவரைக்கும் ஏதோ கண்திஷ்டி பட்டது போல பல பிரச்சனைகளும் சிக்கல்களும் இருந்த உன் வாழ்க்கையில எல்லாவற்றையும் தகர்த்தெறிந்து உனக்கான உதவிகளை செய்ய வந்திருக்கேன். இனி எப்போதுமே உன்னுடைய கவனம் வெற்றி அடைவதில் மட்டுமே இருக்கட்டும். நீ தோத்து போகும்படி உன் வாழ்க்கையில சில பிரச்சனைகள் வந்தாலும் அதை தாண்டி நீ ஜெயிக்கும்படி நான் உனக்கு துணையா இருப்பேன். நீயும் அமைதியா இருந்துக்கிட்டு உன்னுடைய வேலைகளை மட்டும் சிறப்பா செய்ய பழகு. நீ நினைச்ச பல நல்ல விஷயங்களை இப்போது உனக்கு செய்து கொடுப்பதற்கான நேரம் வந்துருச்சு. இனி எந்த சூழ்நிலையிலும் எதுக்காகவுமே என்னாகுமோ ஏதாகுமோன்ற பயமே உனக்குள்ள வரக்கூடாது. உன் மனசு குழம்பி தவிச்சுக்கிட்டு இருக்க விஷயங்களை எல்லாம் உன் அப்பன் murugan சரி செய்ய போறேன். கர்ம வினையின் மாயைகள் உன்னை சூழ்ந்து கொண்டு ஆட்டி படைச்சதெல்லாம் இப்போதே ஒரு முடிவுக்கு வந்து உன் வாழ்க்கையில எல்லா நல்ல நிகழ்வுகளும் நடக்க போகுது. என் கைகளை பிடித்து கொண்டு உன் வாழ்க்கையை வாழ தயாரானினா முழுமையான சந்தோஷம் கிடைக்கும். எல்லா துன்பங்களையும் தாண்டி நீ வாழ்க்கையில ஜெயிக்கக்கூடிய சக்தியையும் அருளையும் உனக்கு கொடுக்கிறேன். எந்த சூழ்நிலையிலையும் நான் உன்னை கைவிட மாட்டேன் என் செல்வமே.
நான் சொல்றதை மட்டும் கொஞ்சம் கவனமா கேளு. மற்றவங்களுக்காகன்னு பார்த்து பார்த்து எல்லாத்தையும் செஞ்சு நீ சந்தோஷத்தை தொலைச்சு நிம்மதியை தொலைச்சு வேதனைகளை வெளியே காட்ட முடியாம உனக்குள்ளேயே வச்சு புழுங்கிக்கிட்டு இருந்த காலமெல்லாம் போதும். இப்போதே உன் கண்ணீரையும் கவலைகளையும் தொடச்செறிஞ்சிட்டு உனக்கான நல்லதை செய்ய வந்துட்டேன். உன்னை ஏமாத்தினவங்களும் துரோகம் செஞ்சவங்களும் உன்னிடம் பொய் சொன்னவர்களும் உனக்கு வாக்கு கொடுத்தவர்களும் சத்தியம் செய்தவர்களும் நம்பிக்கை துரோகம் செஞ்சவங்களும் உன்னை வேணும்னே பழி வாங்கினவனும் நீ நல்லா வாழ்றதை பொறுக்க முடியாம உன்னை அழிக்க நினைத்தவர்களும் எல்லாமே இப்போது அதற்குரிய தண்டனையை அனுபவிக்க போறாங்க. நீ ஒருபோதும் கண் கலங்காதே. கண்ணை தொடச்சிட்டு மனசை அமைதிப்படுத்து. உனக்கான அழகான வாழ்க்கை உன் கைகளில் வந்து சேர தயாராக காத்துக்கிட்டு இருக்கு. எல்லா விஷயங்களையும் உனக்கு நல்லபடியாக நடத்தி கொடுக்க நானும் தயாரா இருக்கேன். நீ எதிர்பார்த்தது போலவே இப்போது உன் வாழ்க்கையை வாழப்போகிறாய். என் அன்பு பிள்ளையான உன்னை விட்டுட்டு போன உறவுகளெல்லாம் ஏண்டா விட்டுட்டு போனோன்னு நினச்சி வருத்தப்படக்கூடிய அளவுக்கு உன் வாழ்க்கையை உயர்த்தி பிடிக்க நான் வந்துட்டேன் அல்லவா? இனி எப்போதும் உன் வாழ்க்கையவோ வெறுமையவோ உன்னுடைய தனிமையவோ நினச்சி நீ வருத்தப்பட வேணாம். உன்னுடைய உண்மையான அன்பை புரிந்து கொண்டு உன்னை விட்டு பிரிஞ்சு போனவங்களும் உன்னை தேடி வரும்படி நான் செய்ய போறேன் என் செல்வமே. பல அவமானங்களையும் துயரங்களையும் கடந்து நீ நிம்மதியாக வாழக்கூடிய எல்லா வேலைகளையும் செஞ்சு தர நான் தயாரா இருக்கும்போது நீ அவமானப்படவோ அசிங்கப்படவோ மாட்டா. கண்டிப்பா உனக்கு நிம்மதி கிடைக்கும்படியும் உன்னுடைய பண கஷ்டமெல்லாம் தீரும்படியும் மன கஷ்டம் சேராத அளவுக்கும் எல்லாவற்றையும் நான் சரி செய்ய போறேன். பணம் பல பேர் வாழ்க்கையில இருக்கிறதுனால நிம்மதி இல்லாம பிரச்சனைகள் வருது. பல பேர் வாழ்க்கையில பணம் இல்லாதனால நிம்மதி இல்லாம கஷ்டப்படுறவங்களா இருக்கிறாங்க. மொத்தத்துல ஒரு மனிதனை நிம்மதி என்பது பணத்தை சார்ந்தது மட்டும் அல்லன்றதை நீ புரிஞ்சுக்கோ. உன்னை அவமானப்படுத்தினவங்க முன்பாக, உன்னை வெறுத்துட்டு வேணான்னு சொல்லி போனவங்க முன்பாக, உன்னை ஏமாத்திட்டு போனவங்க முன்பாக, உன்னை பத்தி தவறா பேசினவங்க முன்பாக உன்னை வாழ வச்சு காட்டுவேன். உன் கேள்விக்கு பதிலாக நீ கஷ்டப்பட்டதின் பலனாக உன் வாழ்க்கையில உயர்வை கொடுப்பேன். தினமும் காலையில கண்ணு முழிக்கும் போதே முருகான்னு என் பேரை சொல்லிக்கிட்டே எந்திரிச்சு உன் கவலைகளையெல்லாம் என் காலடியில போட்டுட்டீனா நீ எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியிலும் வேலும் மயிலும் துணையாய் நிற்போம். வெற்றி தரும் வெற்றி வேலாக என்னுடைய வீரவேல் உனக்கு துணையாக நிற்கும். எப்போதும் நீ உன்னை நம்புனினா கண்டிப்பா உன் வாழ்வில் உயர்வு நிச்சயம். உன் தகுதியையும் திறமையையும் உயர்த்தி உனக்கான நல்லதை செய்ய உன் அப்பன் murugan இருக்கேன். நீ எதிர்பார்த்த வேலை கண்டிப்பாக உன் கைகளில் வந்து சேரும். திருமண தடையும் தடங்கல்களும் எல்லாம் முடிஞ்சு போய் பொருளாதார நெருக்கடியெல்லாம் முடிவுக்கு கொண்டு வந்து உடல்நல ஆரோக்கியத்தை மேம்படுத்தி உனக்கான நல்லதை நான் செஞ்சு தருவேன். கூடிய சீக்கிரம் உன் குடும்பத்தில் மகிழ்ச்சி தவழும்படி செய்ய போறேன்.
என் அன்பு பிள்ளையான உனக்கு இப்போது நல்ல நேரம் வந்து விட்டதல்லவா? எல்லா தடைகளும் விலகி உனக்கு முன்னேறதுக்கான வழி கிடைக்கும். தேர்வுகளிலும் நிச்சயமா நீ வெற்றி பெற்று நல்ல பேரும் புகழும் சிறப்பும் பெறுவாய். எப்போதும் எதுக்காகவும் நீ பயப்படவே கூடாது என் செல்வமே. உன்னுடைய எல்லா பயணங்களும் உன் திட்டமிட்டல்படியே நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். நீ எப்போதும் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் செலுத்து. உணவுகளில் நல்லதையும் சரியானதையும் மட்டும் தேர்ந்தெடுத்து உன்னால் முடிஞ்ச சின்ன சின்ன உடற்பயிற்சிகளை செஞ்சாலே கூட உன் உடம்பு நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். நீ எப்போது என்னை கூப்பிட்டாலும் உன் கண்ணு முன்னால் வந்து நிற்க தயாராக நான் இருக்கேன். நீ என் மேலே வச்சிருக்க பக்திக்கு பரிசாக அனைத்தையும் உன் வாழ்வில் கொடுத்து வெளிச்சத்தை உண்டாக்க போகிறேன். நீயே உன் வாழ்க்கையில் நடக்கிறதையெல்லாம் பார்த்து ஆச்சரியப்பட போகிறாய் என் செல்வமே. இனி கொஞ்சம் கொஞ்சமாக உன் வாழ்க்கை மாற்றத்திற்கு உட்படும். உன்னை விட்டு போனதெல்லாம் உன் கைகளில் வந்து சேரப்போகுது. நீ எல்லாத்தையும் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்ள தயாராகு. உன் மனசு படுற பாட்டையெல்லாம் பார்த்துட்டு தான் நீ கேட்காமலேயே உனக்கு வேண்டிய பல நிகழ்வுகளை நான் நடத்தி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். கூடிய சீக்கிரம் நீ நிரந்தர நிம்மதியோடும் மகிழ்ச்சியோடும் வாழும்படி உனக்கு தேவையானதையெல்லாம் உன் கைகளில் கொண்டு வந்து கொடுப்பேன். நீ எப்போதும் மகிழ்ச்சியோடும் மனநிறைவோடும் இருக்கும்படி உனக்கான நன்மையெல்லாம் நான் செய்ய போறேன். முருகா முருகான்னு என் நாமத்தை சொல்லி அழைக்கக்கூடிய உன் வாழ்க்கையில இனி எந்த கலக்கமும் வேண்டாம். உன் பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்த்து வச்சு உன் கர்ம வினைகளை நான் முடிச்சு வைப்பேன்னு உனக்கு வாக்கு கொடுத்துட்டேன் அல்லவா? நான் சொன்னதை நிறைவேற்றி உன் வாழ்க்கையை தீப ஒளி போல பிரகாசமா ஆக்கி கொடுக்கிறேன். நீ நினைச்சது எல்லாம் நல்லபடியாக நடக்க.